வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற நம்பிக்கையுடையவர்கள் இம்மருத்துவத்தை மேற்கொள்ளலாம். விரைவில் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கான உள்தூய்மை உணவு பயிற்சி வழங்கப்படும். கட்டணம் என்பது குறைந்தபட்சம் என்ன இருக்கும் என்று நான் கீழே குறிப்பிடுகிறேன். சரி, இதை பயன்படுத்தினால், இதை கற்றுக்கொண்டால் இதுக்கு என்ன, நமக்கு என்ன நடக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை வாங்கினால் நாம் நூறு ஆண்டுகளுக்கு நிற்குமா என்று பார்க்கிறோம். ஒரு சாதாரண ஒரு வண்டி வாங்கினால் ஆறு இருபது ஆண்டுகளுக்கு நிற்குமா என்று பார்க்கிறோம். அங்கே கட்டணம் முக்கியமல்ல, அங்கே உறுதியும் தரம்தான் முக்கியம். ஆகினால் நீண்ட நாள் நிலைத்து நிற்குமா என்று பார்க்க வேண்டும். எந்த ஒரு செயலுக்கும் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலுக்கும் உறுதியான அதனுடைய வழிமுறைகள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கான ஒரு இரண்டு அல்லது மூன்று நாள் பயிற்சி நான் தொடங்கியிருக்கிறேன். இதை முப்பத்தெட்டு மையத்திலும் கொண்டு வர இருக்கிறேன். முப்பத்தெட்டு சித்தர்களை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு லட்சம் சித்தர்களை உருவாக்க இருக்கிறேன். ஆக கட்டணம் முக்கியமல்ல, எனக்கு நூறு ஆண்டுகள் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறவர்கள் வரலாம். ஏனென்று சொன்னால் இது ஏழாம் அறிவை எட்டு பிடிக்கின்ற ஒரு அற்புத பயிற்சியாகும். இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதாவது எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவ பெரு வள்ளுவ பெருந்தகை சொன்னதைப் போல நாம் சிந்திக்க வேண்டும். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு என்று நாம் சிந்திக்க மறந்துவிட்ட காரணத்தினால் எவனவனோ வந்து நம்மை யோக மார்க்கம் என்றும் அல்லது தியான மார்க்கம் என்றும் நம்மளை எல்லாம் மொட்டை எடுத்து விட்டார்கள். ஆகையினால் குறைந்த செலவில் வீட்டிலிருந்து ஆரோக்கியம் பெற வேண்டும். அதற்கான தொடக்க புள்ளி தான் இது. குறைஞ்சபட்சம் இரண்டு நாட்கள் ஆசிரியரோடு இருந்து நான் என்ன உணவு பழக்கம் சாப்பிடுகிறேன், என்ன உள்ளீடு செய்கிறேன் என்றெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு மலைப்பாங்கான இடம் கிடைப்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு தூய காற்று இருக்கிற பகுதி வேண்டும், தூய நன்னீர் இருக்கிற பகுதி வேண்டும். ஒரு இரண்டு நாட்கள் அமைதியாக விவாதம் செய்து அந்த உடம்புக்கும் மனதுக்கும் ஒத்துழைப்பு தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையுடையவர்கள் தொடர்பு கொள்க. பொருள் நிறைந்தவர்கள் அதிக பொருள் கொடுக்கலாம், பொருள் குறைந்த உடையவர்கள் குறைந்த பொருள் கொடுக்கலாம். இவர்கள் அவரவர்கள் மனநிலையை பொறுத்தது. யாருக்கும் இதுதான் கட்டணம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு பொதுவான கட்டணம் வைக்கலாம். ஆகினால் இதை புரிந்து கொண்டு எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு இருந்தே நிக்காயத்தில் எண்ணிலி கோடு ஆண்டு என்று மெய்ஞானிகள் சொல்வதைப் போல வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் வை வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவர் சொல்வதைப் போல பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நின்றென்றார் நீடு வாழ்வார், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். நூற்றி ஐம்பது நாளுக்கு நமக்கு அனைத்து நோய்களும் தீர்ந்துவிடும். பிறகு ஆறு மாதங்கள் பயிற்சி அல்ல. நூறு ஆண்டுகளுக்கு இதை தொடரலாம். விட்டு விட்டு செய்தாலும் மேன்மை கிடைக்கும். விரைவில் நாம் இந்த இரண்டு அல்லது மூன்று நாள் பயிற்சியில் சந்திப்போம். விருப்பமுடையோர் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டு அமைதி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.